ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது ஒரு வாழைத்தோ வாழைத்தோப்புக்கு தான் வந்திருக்கோம். என்ன பண்ண வந்திருக்கோன்னா, ஆளே இல்லை அந்த தோட்டத்தில், தோட்டத்துக்காரங்க யாருமே இல்லை. அதனால் வாழைப்பழம் திருடி சாப்பிட போகிறோம். திருடி சாப்பிட்டா ருசி அதிகம்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அது இனி நமக்கு நேராக பார்த்துடலாம். வாங்க, எந்த வாழை மரத்தில் வாழைப்பழம் பழுத்திருக்கோ அதை பூரா நம்ம பறித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க, திரு திருடலாம் வாங்க. இன்னும் எட்டாவது நம்ம பொறிக்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் பழுத்து சூப்பராக இருக்குது வாழைப்பழம். இந்த தோட்டத்துக்குள்ளே இது கீழே சுருள் பாம்பு எது எதோ இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆள் தோட்டத்துக்காரங்க இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு சும்மா போகக்கூடாது, எப்படி ஒரு ரெண்டு சீப்பு மூணு சீப்பு அதாவது திரு திருடிட்டு போய் செம்மையை வச்சு சாப்பிட்ணும். மரத்துலேயே பழுத்த பழம் ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி எப்படியாச்சும் ஆட்டை போட்டு போயிடணும். ஆட்டை போடுறேன்னா திருடிட்டு போகலான்னு அர்த்தம். என்னடா நம்ம பார்க்குற நேரத்துக்கு ஒன்று கூட காணும். ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு. இப்போ நம்ம இது பச்சை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. இது ஏன் இந்த இந்த தோப்புக்குள்ள வந்திருக்கோம்? அந்த பக்கம் தேன் வாழை இருக்குது. நம்ம எது பழுத்திருக்கோ நம்ம கைக்கு எட்டுற மாதிரி என்ன இருக்கோ அதை பிடுங்கிட்டு போயிடலாம். வாங்க வாங்க. ஏய், அங்கே ஒரு தாரில் பழம் பழுத்திருக்கு. ஏய் செம சூப்பர் சூப்பர்.
பிடுங்கி.
ஏய் சூப்பராக பழுத்திருக்கு. இந்தா உனக்கு கூட ஒன்று. செமையா இருக்கு. வாழைப்பழத்தை எது அதிகமாக விரும்பி சாப்பிடும் அதே மாதிரி செம்ம டேஸ்ட். இன்னும் எத்தனை மரத்தில் இந்த மாதிரி வாழைக்காய் வாழைப்பழம் பழுத்திருக்கு, அதெல்லாம் பொறிச்சு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். தோட்டத்துக்காரர் வராங்கன்னு தெரியல. வந்து இந்த மரத்தில் கட்டி வைக்க மாட்டாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற தென்னை மரத்தில் தான் கட்டி வச்சு அடிப்பாங்க. அவங்க வரக்குள்ளே தோட்டத்து நாயை வேற காணும். தோட்டத்துக்காரங்களும் நாய் வரதுக்குள்ளார நம்ம திருடி தின்னுட்டு ஒரே ஓட்டமாக வீட்டுக்கு ஓடிடலாம். போகும்போது நம்ம மடி நிறைய வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம். சூப்பர். எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? ஐ இந்தா இருக்கு. ஆனால் காயா இருக்கே, நாளைக்கு நாளைக்கு தான் சாப்பிட முடியும். இதை ரிஜெக்ட்.
நம்ம திருவிழான்னு வந்து இன்னைக்கு வாழைப்பழத்தையே காணோம். ஒரே ஒரு மரத்தில் மட்டும் ரெண்டே ரெண்டு பழம் பழுத்துருந்துச்சு. அதனால தான் தோட்டத்துக்கார பழம் இல்லைன்னு விட்டுட்டு போயிட்டாங்களோ நம்ம வர்றது தெரிஞ்சு. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐயோ, இதுவும் நாளைக்கு தான் சாப்பிட முடியும். நாளைக்கு நாளைக்கு சாப்பிடணும். இப்போ பறிக்கிற மாதிரி இல்லையே. ஆ, ஒரு கொலையே பழுத்து கிடக்கு. கிடைச்சதுன்னா லக்கி ப்ரைஸ், அடிச்சதுன்னா லக்கி ப்ரைஸ். செம்மையா பழுத்திருக்கு பாத்தீங்களா? செம்மையா பழுத்திருக்கு. சூப்பர் பழம். இங்க பாத்தீங்களா? பழம் சரியான பழம், மரத்துலயே பழுக்கிற பழம் செம்மையா டேஸ்டா இருக்கும். நல்ல வேளை தோட்டத்துக்காரங்க யாரும் இல்லை. இது அழுங்கா அப்படி கொண்டு போய் நம்ம டூ வீலர்ல கொண்டு வச்சுக்கலாம். இங்க கூட ரெண்டு வாழைப்பழம் பழுத்திருக்கு, அதையும் நம்ம பறிச்சுக்கலாம். குருவி கிளி கொத்தின பழம், கிளிவி கிளியா குருவியான்னு தெரியல. இந்த கொத்தின பழம் சரியான டேஸ்ட்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இது அருவாள் எடுத்துட்டு வந்து பாருங்க, செம்மையா பழுத்திருக்கு. அருவாள் அருவாள் சின்ன அருவாள் எடுத்து வந்துருக்கிறேன். அதை போய் எங்கள் வண்டியில் டூ வீலரில் இருக்குது, ஓடி போய் எடுத்துட்டு வந்து அழுங்க அப்படி கட் பண்ணி இந்த தாரை இந்த தாரை கொண்டு வச்சுக்கலாம். இன்னமும் தேன் வாழை, இது வந்து பச்சை வாழை பச்சை வாழைப்பழம். தேன் வாழை தோப்பு அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் போய் பழம் பழுத்திருந்தா அதையும் பிடுங்கிட்டு போயிடலாம். சும்மா ஒரு கொஞ்சமாக ரெண்டு தார் ரெண்டு தார் போதும், இல்லை ஒரு மூணு தார் போதும். ஏன்னா நான் மட்டும் சாப்பிட்றதில்ல, என்னோடய டோட்டல் ஃபேமிலிக்கு திருடி கொண்டே கொடுத்தா நான் திருடுனேன்னு சொல்ல மாட்டேன். ஒரு தோட்டத்தில் கம்மியாக கிடச்சிச்சு, காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தேன்னு சொன்னால் நான் திருடி தான் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு தெரியும். ஆனால் அவங்ககிட்ட போய் சொல்லி கொண்டு போய் கொடுத்துருவேன். இது அருவாள் அருவாள் எடுத்துகிட்டு வந்து வெட்டி எடுத்துகிட்டு போகலாம். இதை கொண்டு போய் டூ வீலரில் சேர்த்திடலாம். ஏ அங்கே பாரு, சூப்பராக படுத்துருக்கு. இந்தா இந்தா வரேன் வரேன் வரேன், சீக்கிரமா வரேன்.
கொண்டா கொண்டா. இங்கே பாருங்க, சூப்பராக பழுத்திருக்கு. பார்த்தீங்களா? தாரே பழுத்திருக்கு. இது கத்தி எட்டு நலுங்க அப்படி விழுந்து அந்த பழம் இங்கே ஒரு பழம் பழுத்திருக்குது, செம்மையாக பழுத்திருக்கு. பாருங்க, கிளி சாப்பிட்ருக்கு, கிளிவிய கிளியா குருவியா சாப்பிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக பழுத்திருக்கு. இது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தே ஆகணும். இதை கீழே வச்சுட்டு, ஐயோ பழுத்த பழம் எவ்வளோ நல்லா இருக்கும், மரத்துலேயே பழுத்த பழம். செம்ம டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, தேனாக இருக்குது. இந்த ரெண்டு சீப் மூணு சீப் பழுத்திருக்கு. இந்த வாரம் இது போதுமானது. தோட்டத்துக்காரர் வர்றதுக்குள்ளார, இந்த தோட்டத்துக்காரர் வர்றதுக்குள்ளார அழுங்கா அப்படி எடுத்துகிட்டு போயிடணும். வந்தால் பிடிச்சி நம்ம தென்னை மரத்தில் கட்டி வச்சு தோலை உரிக்கிற மாதிரி அடிச்சு போடுவாங்க. அப்படியும் திருடி திங்கிற டேஸ்ட் அதிகம்னு உண்மையிலே சொன்னாங்க. சொன்ன சும்மாவா சொன்னாங்க? திருடி தின்னா ருசி அதிகம்தான். வயிறு மு முட்டுற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மரத்தில் ரெண்டு ரெண்டு பழம் பிடிங்கி சாப்பிட்டு வயிறு கழுத்து வரைக்கும் வந்துச்சு சாப்பாடு. இருந்தாலும் நம்மளுக்கு பார்த்துட்டு கை சும்மா இருக்க மாட்டேங்குது. பாருங்க, இப்படி பார்க்கும்போது அப்படியே இதில் பய பயங்கர டேஸ்ட் இருக்குங்க. அதனால தான் நம்ம அனுமாருக்கு ரொம்ப பிடிச்ச பழம். தோட்டத்துக்காரங்க வேறு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கிருந்து மறைவ மறைவான இடத்துல போய் இடத்துல பண்ணிக்கலாம். வந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு, ஆளை காணோம். ஐயோ வந்தாங்க, சத்தம் கேட்டுச்சே.
சரி விடு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டத்துக்காரங்க தான் காணோம். ஆனால் தோட்டத்துக்காரர் வளர்த்தின பாசமுள்ள நன்றியுள்ள ஜீவன் வந்துருச்சு. பாருங்க பாருங்க, அது வேகமாக வருது. பார்த்தாலே பயமா இருக்கு. ஹை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இது வந்துருச்சு. இந்த தோட்டத்துக்காரங்க ஒரே ஓட்டமாக நம்ம ஓடிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பழம் திருடி கொண்டு போய் அங்கே வச்சுருக்கோம். போதும் நம்மளுக்கு இன்னைக்கு கிடச்சது. இன்னொரு நாளைக்கு இன்னொரு தோட்டத்தில் போய் கண்டிப்பாக பறிப்போம். Okay friends, bye.